மாணவருக்குள்ள வந்து இந்த தயக்கம், பயம், அதுக்கடுத்து வந்து நம்மளால முடியுமா அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்னையிலிருந்து உங்களுக்கு எது தடையாக இருக்குதோ அதை உங்களால் நீக்க முடிஞ்சால் நீக்கணும். இல்லைன்னா எங்களை மாதிரி எக்ஸ்பர்ட்டை போய் கன்சல்டேஷன் பண்ணி அதை நீக்கிட்டீங்கன்னா நீங்கள் இப்பொழுதும் சாதனை மனிதராக மாற முடியும். நிறுவனம் வந்து எல்கேஜி குழந்தைகள்லேருந்து எம்பிபிஎஸ், எம்டி எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு லேர்னிங் லேப் வச்சிருக்கோம். அவங்கள டெவலப் பண்ணுறது, படிக்காதவங்களை டெவலப் பண்ணுறது வேறு விஷயம், படிக்கிறவங்க ஃபஸ்ட் கிளாஸில் எடுக்கக்கூடிய விஷயம் வேறு விஷயம். சரி, அடுத்து வந்து இப்போ மேடம் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொல்லுவாங்க. மேடம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வரக்கூடிய என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நல்லா நினைவில் வச்சுங்க, ஒருத்தர் படிக்க முடியலைங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 600 வகையான பிரச்சனை இருக்குது. ஒருத்தர் படிக்க முடியல, அதிக மார்க் எடுக்க முடியலைங்கிறதுக்கு 600 வகையான ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளம் வந்து சிலபஸ் மாதிரி கிடையாது. ஒவ்வொன்றும் எப்படி லேபில் வந்து கண்டுபிடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் லேர்னிங் லேப்னே வச்சிருக்கோம். நீங்கள் இனிமேல் சாதனை மனிதராக இருக்குது. இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான். அடுத்தடுத்து நம்ம நிறைய சந்திப்போம். அப்போ வந்து நிறைய உங்களை சந்தேகங்களை அறிவுபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்களும் மிகப்பெரிய உலகம் பேசக்கூடிய மனிதராக மாற முடியும்.
சார், இப்போ ஏஐ இருக்குல்ல சார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ நம்ம தான் அதை உருவாக்கணும், நம்மளுக்கு வேலையை எளிமையாக்குங்க. இப்போ அது ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நடக்காதா? அது எந்த பாதிப்பும் தராதா?
இது நல்ல கேள்வி. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து நிச்சயமாக கன்சியூமராக இருந்தீங்கன்னா அது உங்களை அவுட் பண்ணிடும். கன்சியூமராக இருந்தீங்கன்னா அது உங்களை பிடிச்சிக்கும். நீங்கள் கிரியேட்டராக மாறிட்டீங்கன்னா அதை நீங்கள் பிடிச்சிக்கலாம். கன்சியூமர் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு இன்னைக்கு மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது அல்லது யூஸ் பண்ணாமல் மாட்டேன்னு சொல்ல முடியாது. மொபைலில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா உங்கள் டேட்டா ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு நீ எதை பார்ப்பேன்னு அது கண்டுபிடிச்சி உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ வந்து பார்த்துட்டே இருப்ப. அது கடைசியில் அது அடிக்ஷன் ஆயிருவீங்க. இதுதான் ஏஐ அப்படிங்கிறது சிம்பிளான உதாரணம். ஆனால் உங்களுடைய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் உருவாக்க முடியும். ஏஐயுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய கன்சியூமராக இருக்கணுமா, இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உருவாக்கக்கூடிய ஹியூமன் இன்டெலிஜென்ஸை உருவாக்கி நீங்கள் அதனுடைய கிரியேட்டராக மாறணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரி,
ஓகே, அடுத்ததாக Priya ma'am.
Welcome to MSK Life Clinic Foundation.
வச்சிருப்பீங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு மெமரி லாஸ் ஆயிடும். நீங்க அதிகமா சொல்லுவீங்க, எக்ஸாம் டைம்ல நான் படிச்சேன், எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணேன், எழுத போனா எல்லாமே மறந்து போச்சுன்னு சொல்லுவீங்க. எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னே மறந்துச்சும்பீங்க. இது எல்லாமே என்னன்னா உங்களோட எண்ணத்துல நீங்க மொபைல் பார்க்கறதும், இன்னொன்னு அதிகமா பேசிக்கிட்டே இருக்கிறதும். அந்த பேச்சின்பம் உங்களுக்கு உள்ளுக்குள்ள போயிடுச்சுன்னா கேட்கும் திறன் குறைஞ்சிரும். உங்களால எதை கேட்டாலுமே மனசுக்குள்ள நினைவுபடுத்தி அதை பார்க்க முடியாது. அந்த நினைவுல இருக்கிறது உங்களை வெளிப்படுத்த தெரியாது. ஆனா எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும். அப்படியே சார் வந்து ஒருத்தர் முன்னாடி வாங்கன்னு சொன்னப்ப வர முடியல. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற தயக்கம், பயம், என்ன சொல்லிடுவாங்க, என்ன கேட்பாங்க அப்படிங்கிற பதட்டம். ஆனா எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறப்ப ஏதாவது கேட்பாங்க, நம்ம தெரிஞ்ச சொல்லுவோம், தெரியலன்னா வெளியில வந்துக்குவோம். அப்ப இன்னையிலிருந்து நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களை நீங்க உயர்த்திக்கிறதுக்கு தெரியாத விஷயங்களை இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாவோ உங்கள் டீச்சர்ஸ்கிட்டயோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. தெரியாததை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதை இன்னமும் இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஷார்ட் டைமில் சீக்கிரமாக டெவலப் ஆக முடியும். அப்போது அதிகமாக நீங்கள் அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, கிளாஸில் டீச்சர்ஸ் கிளாஸ் எடுக்கிறப்ப அப்போ தான் நல்ல ஒரு நினைவு வரும். என்ன சொல்லுங்க பார்க்கலாம், இன்னைக்கு வீட்டில் என்ன சமைச்சிருப்பாங்க, கரெக்டா? அந்த நினைவு அதிகமாக வரும். இல்லைன்னா வீட்டில் நடந்த பிரச்சனைகள் ஞாபகத்துக்கு வரும். உங்களோட கவனம் வந்து படிப்புல மட்டும் இருக்காது. டீச்சர்ஸ் கிளாஸ் எடுக்கிறப்ப மட்டும் உங்களோட நினைவு வெளியிலேயே போயிட்டு இருக்கும். இதைத்தான் சொல்கிறோம் மெமரி லாஸ் அப்படின்னா. அப்போ உங்களால் எவ்வளவு நேரம் கவனிக்க முடியுது, எவ்வளவு நேரம் கேட்க முடியுதுங்கிறதுக்கு தான் புத்தகத்தை படிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிக்கங்க. இந்த நாட்டு நல பணித்திட்டத்தில் நீங்களெல்லாம் கலந்துக்கிட்டு அடுத்த ஜென்ரேஷன் இப்போ இருந்தே நீங்கள் விதை போட ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்கள்லாம் சீக்கிரமாக மேலே வந்துடுவீங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிருக்கு. இவ்வளோ ஏஜுக்கு அப்புறம் இவ்வளோ ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் தான் வருது. ஆனால் உங்களுக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்கு நிறைய ப்ரொஃபஷனல் சார்மார் இருக்கிறவங்க எவ்வளோ கைடன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் மேலும் மேலும் அனைவருமே சாதனையாளராக வர முடியும். அப்போ உங்களுக்கு அடுத்தது வரக்கூடியது உங்களோட பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத செயல்களில் போய் சிக்கிக்காமல் இருப்பீங்க. அது பசங்களாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி. ஒருத்தர் வந்து நக்கலாவே பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க கூட நீங்களும் சேர்ந்து அதே ஆக்டிவிட்டியில் இருந்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சி வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டுருக்கும். வளர்ச்சிங்கிறது தடைப்பட்டுரும். அவங்க எப்படி சிந்திக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் சிந்திச்சு செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. இனிமேல் பக்கத்தில் யாராவது பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா ஒன்று அவங்க கிட்ட இருந்து பேசுகிறப்ப கேட்குறத தவிர்த்து விட்டால் உங்களுக்கு நல்லது. இப்படிதான் ஒரு மேடம் எங்ககிட்ட கன்சல்டிங் எடுப்பாங்க. தொடர்ந்து 3 மணி நேரம் பேசுவாங்க. கன்சல்டிங் எடுத்துட்டு ஒரு நிமிஷம் சாருக்கு லைன் கொடுங்கம்பாங்க. அதே ஜெராக்ஸ் 3 மணி நேரம் வாங்கி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களால பேசாமல் இருக்க முடியாது. அவங்க யாரு? சயின்டிஸ்ட். அப்போ இந்த மாதிரி தேவையில்லாத பழக்கம் உங்களுக்கு சின்னதுலேயே உள்ள போயிடுச்சுன்னா உங்களால் பேசாமல் இருக்க முடியாது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு நிகழ்வு, அதாவது உடல்நிலை சரியில்லைன்னா கூட உங்களோட பேச்சின்பமானது அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்கும். மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கவே முடியாது. அதனால இன்னையிலிருந்து என்ன பண்ணிக்கலாம், பேசுறத கேட்கணுமா, பேசுறத தவிர்த்துட்டு உங்களை இன்டெலிஜென்சியா மாற்றிக்கணுமா?
இன்னையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. அடுத்தது ஒரு தம்பி ஏஐ பற்றி கேட்டிருந்தாப்படி. இன்னைக்கு ஏஐக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏஐ வந்து நீங்கள் எதில் பயன்படுத்துறீங்க? பார்க்கறதுக்கு பயன்படுத்துறீங்களா? உங்களோட சயின்டிஸ்ட் ஒர்க்குக்கு பயன்படுத்துறீங்களா? இப்போ வந்து வருங்காலத்தில் 2050ல் வந்து ஏஐயில் அந்த ரிசர்ச்சில் தெரிஞ்சவங்களுக்கு மினிமம் மாதத்துக்கு 5 லட்சம் ரூபா வரைக்கும் சேலரின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களை உயர்த்துறதுக்கு நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தேவையில்லாத எண்ணத்தையும் செயலையும் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி படிப்புல வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேங்கிற ஆக்டிவிட்டி கிளாஸில் பேசுனது பத்தாம வீட்லேயும் போய் பேசுவோம். இது மறுபடியும் உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்குன்னு புரிஞ்சுட்டு பெற்றோர்களை நினைவுபடுத்தி பாருங்க. எத்தனையோ பெற்றோர்கள் தனக்கு கிடைக்காததை உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி பண்றாங்க. தன்னுடைய வருமானத்திற்கு மேல் உங்களுக்கு செலவு செஞ்சு உங்களை எல்லா இடத்துலையும் தூக்கிட்டு வரணுங்கிறதுக்காக அனுதினமும் ஒர்க் பண்றாங்க. இது எல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க செய்ய வேண்டிய பிரதிபலன் ஒன்னே ஒண்ணுதான். என்னன்னா, அவங்களுக்கு நீங்க முதல் மதிப்பெண் எடுத்து நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தாலே அவங்களோட கஷ்டமெல்லாம் தீந்துரும். உங்களோட வாழ்வாதாரமும் உங்க குடும்ப சூழலும் மேம்படுங்கிறத நினைவுபடுத்திக்கிறோம். இன்னையிலிருந்து ஒவ்வொருத்தருமே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. படிப்பு மட்டும்தான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். படிப்பு இருந்துச்சுன்னா பொருளாதாரம் ஈஸியா வந்துடும். பொருளாதாரம் வந்துச்சுன்னா சமூக நலத்துல உங்களால இணைந்து செயல்பட முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள முடங்கி எத்தனையோ பெற்றோர்களை பார்க்குறீங்கல்ல, வீட்டை விட்டு வெளியில போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்க. ஏன்னா படிப்பு அப்படிங்கிற ஒண்ணு இல்லாதனால வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கிறாங்க. அந்த நிலைக்கு போகாம நீங்க ஒவ்வொருத்தரும் சாதனையான மாணவர்களாக வர வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி சொல்கிறேன். Thank you.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930.
Welcome to MSK Life Clinic Foundation.